ஓம் வனமாலே கதேச்சார்யே சங்கே சக்ரே சனந்தரி ஸ்ரீமான் நாராயணோ விஷ்ணுர் வாசுதேவோ விரக்ஷது. ஆதிரன் யூடியூப் சேனல் வழியாக இணைந்திருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின ஜோதிட நுட்பங்கள் என்ற பகுதியிலே நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் ஜாதகத்தின் அடிப்படை. முன்னைய பதிவிலே ஜாதகம் ஏன் பார்க்க வேண்டும் என்பது பற்றி சில அடிப்படையான விஷயங்களை அவதானித்திருந்தோம். அதனுடைய லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. அதன் மூலமாக நீங்கள் முந்தைய பதிவுகளையும் பார்த்து கொள்ள முடியும். இன்றைய தினம் ஜாதகத்தின் அடிப்படை என்ற தலைப்பிலே நாம் சிந்திக்க இருப்பது, ஒரு ஜாதகத்தை ஒரு ஜோதிடர் கணிப்பதாக இருந்தால் அந்த ஜாதகர் பிறந்த திகதி, மாதம், வருடம் கட்டாயமாக தேவை. அந்த ஜாதகர் பிறந்த நேரம் என்பது துல்லியமானதாக இருக்க வேண்டும். இந்த ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் அவர்கள் கொடுக்கக்கூடிய நேரமானது எவ்வளவுக்கு எவ்வளவு துல்லியமான நேரத்தை கொடுக்கிறார்களோ அதற்கு ஏற்ப அந்த ஜாதக கணிதம் துல்லியமானதாக இருக்கும். இந்த சிலருடைய ஜாதகத்தை கணிக்க வரும்போது அவர்கள் தங்களுக்கு பிறந்த நேரம் சரியாக தெரியவில்லை என்பதனாலே குத்துமதிப்பான ஒரு நேரத்தை கொடுத்து இந்த நேரத்திலே ஜாதகத்தை எழுதுங்கள் ஐயா என்று சொல்லக்கூடிய சில சந்தர்ப்பங்களை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு ஜோதிடர் சொல்லுவார், இல்லை அப்படி பார்ப்பது சிரமம் என்று. இப்படி சொல்லும் போது அந்த ஜாதகம் பார்க்க வரக்கூடிய அடியார்களுக்கு சில மனக்கசப்புகள் ஏற்படும். என்ன ஐயா இப்படி சொல்கிறாரே என்று. இதனுடைய தாற்பயம் என்ன என்பது பற்றி விளக்கமாக பார்ப்போம். இந்த வானமண்டலத்திலே சஞ்சாரம் செய்யக்கூடிய கிரகங்களினுடைய ஆதிக்கம் மனித வாழ்க்கையிலே ஏற்படுகிறது என்பதே இந்த ஜோதிடத்தின் அடிப்படை. அதனை நாம் ஏடுகளிலே குறித்து வைத்து நாம் பிறக்கும் போது என்ன கிரகநிலைகள் இருந்தது என்பதை நாம் குறித்து வைத்து அதனுடைய பலாபலன் 70 வயதில் எப்படி இருக்கிறது, 80 வயதில் எப்படி இருக்கிறது, 90 வயதில் எப்படி இருக்கிறது என்பதை கூட நாம் இந்த பலாபலனை அறிந்து கொள்கிறோம். இதற்கு என்ன அடிப்படையான விஷயம்? கிரகநிலைகளின் சஞ்சாரம். ஆக இந்த கிரகநிலைகளின் சஞ்சாரம் நிமிடத்திற்கு நிமிடம் வானவியலில் மாறிக்கொண்டே இருக்கிறது. இந்த வானமண்டலத்திலே பிரபஞ்சத்திலே இந்த கிரகங்களில் 9 கிரகங்களினுடைய சஞ்சாரங்களும் மாறிக்கொண்டே இருக்கிறது. ஆக நாம் சரியாக பிறந்த நேரத்தில் அந்த கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருந்தது என்பதை நாம் அந்த ஜாதக 12 கட்டங்களில் குறித்து வைப்பதன் மூலமாக அவர்களுடைய பலன்களை நாம் அறிகிறோம். ஆக சிலர் ஜாதகம் பார்க்க வரும்போது 10 மணியிலிருந்து 10:30க்குள் எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறந்திருக்கலாம், 10:20இலிருந்து 10:25க்குள் குழந்தை பிறந்தது என்று சொல்லும்போது அந்த ஜோதிடம் கணிப்பவருக்கு இது ஒரு கடினமான விஷயமாக இருக்கும். ஏனென்று கேட்டால் லக்னம் மாறுவதற்கான வாய்ப்புகள், நட்சத்திரம் மாறுவதற்கான வாய்ப்புகள், கிரகநிலை மாறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். 2 நிமிடத்திற்கு ஒரு முறை கிரக சஞ்சாரங்கள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. ஆகையினாலே அந்த நேரம் என்பது துல்லியமான விஷயம். இந்த நேரம், அவர் பிறந்த ஊர், அவருடைய பிறந்த திகதி இவற்றை வைத்து இந்த ஜாதக கணிதமானது அவர் பிறந்த வருட பஞ்சாங்கத்தின் துணை கொண்டு அந்த ஜாதகமானது எழுதப்படுகிறது. இப்படி துல்லியமாக பிறந்த நேரம், பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், பிறந்த ஊர் என்பதை அடிப்படையாக வைத்து அந்த வருட பஞ்சாங்கத்தை வைத்து கணிக்கக்கூடிய ஜாதகத்தை வைத்து அவருடைய முழு பலன்களையுமே தெள்ளத் தெளிவாக சொல்ல முடியும். இதுவே நாம் ஜாதகத்தை எழுதுகின்ற முறையாக இருக்கிறது. ஆக இந்த விஷயங்களை நாம் திரட்டுவது, புதிதாக ஜாதகம் எழுத வேண்டிய ஒருவர் இந்த விவரங்களை திரட்டி கொண்டு அந்த ஜாதகத்தை எழுதுவதற்கான முயற்சியை செய்வதே உத்தமமான விஷயம். பல இடங்களில் நேரம் தெரியவில்லை என்று சொன்னால், ஏனென்று கேட்டால் அந்த காலங்களிலே குழந்தை பிறந்த நேரங்களை துல்லியமாக கணித்திருக்க மாட்டார்கள், எழுதியிருக்க மாட்டார்கள், குறிப்பெடுத்து வைத்திருக்க மாட்டார்கள். இப்படியானவர்கள் அந்த துல்லியமான நேரம் தெரியாமல் போகும்போது அவர்களுக்கான பலனை ஜாதகத்தை எப்படி எழுதி கொள்வது, அவர்களுக்கான பலனை எப்படி பார்ப்பது என்பதை அடுத்த வார ஜோதிட நுட்பம் என்ற தலைப்பில் நாம் சிந்திப்போம். இத்தனை நேரம் உங்களோடு இந்த ஜோதிட நுட்பம் என்ற பகுதியிலே ஜோதிடம் சார்ந்த சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொண்ட நான் நெடுந்தீவு சிவஸ்ரீ பத்மநாத சனக்குமார சிவாச்சாரியார், பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். புதிதாக பிறந்த குழந்தையின் ஜாதகம் எழுதுவது, திருமண பொருத்தம் பார்ப்பது, ஏற்கனவே எழுதப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்களை தெரிந்து கொள்வது போன்ற விஷயங்களை துல்லியமாக தெளிவாக பார்த்து கொள்ள நீங்கள் நாட வேண்டியது பத்ம பங்கஜ ஜோதிட நிலையம். அது மாத்திரமன்றி வீடுகளிலே கணபதி ஹோமம் போன்ற பரிகார ஹோம பூஜை வழிபாடுகளை செய்து கொள்ளவும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். வேல் பிராண்ட் எனும் பெயரிலே தூய தரமான கற்பூரங்களையும் கப் சாம்பிராணிகளையும் தயாரித்து விநியோகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஆதிரன் நிறுவனத்தினருடைய ஒத்துழைப்போடு தொடர்ந்து உங்களை தேடி இந்த ஜோதிட நுட்பங்கள் என்ற தலைப்பின் வாயிலாக பல பல ஜோதிட ஜாதக ரீதியான தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம்.
நீங்கள் ஆதிரன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாகவும் ஆதிரன் சமூக வலைதள பக்கங்களை ஃபாலோ செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாகவும் உங்களை தேடி உடனுக்குடன் இது போன்ற அரிய தகவல்கள் வந்து சேரும். நீங்கள் மாத்திரம் பயன்பெறாமல் உங்களை சார்ந்தவர்களும் பயன்பெற வேண்டும் என்பதற்காக இந்த காணொளிகளை பகிர்வது சிறப்பு. நன்றி.
வேல்.